இந்த ஜெபக்குழு ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கு. அல்லேலூயா. ஆகவே அதுல முதன்மையாய் இருக்கிற அன்பான ரெவரண்ட் சாம் சாலமோன் ஐயாவை அவர்களை நாம தேவனுடைய செய்தி கொடுக்கும்படியாக நாம் கரங்களை தட்டி சந்தோஷமா அவர் அழைக்கலாம். Praise the Lord.
கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்துல உண்மையாகவே உங்களுடைய மத்தியில நிற்பது தேவனுடைய மகா கிருபையான ஒரு நேரம். கர்த்தர் நல்லவர். ஆகவே கொஞ்ச நேரம் இந்த கூடுகையை குறித்து சௌந்தரையா ஒரு பத்து நிமிஷம் அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வார். இந்த கூடுகை குறித்தும் கர்த்தர் செய்துகிற நன்மைகளை குறித்தும் ஒரு பத்து நிமிடம் மட்டும் சுருக்கமாக சௌந்தரையா வந்து பகிர்ந்து. ஐயா வந்து சீனியர் செக்ஷன் இன்ஜினியர், ரயில்வேல ஒரு ஷாப்புக்கு ஒரு நூறு பேருக்கு அதிகாரி அவர். ஐயா வந்து இந்த கூடுகையில இணைந்து நிறைய சப்போர்ட்டிவா இருக்கார், நிறைய சப்போர்ட்டிவா இருக்கிறாரு. ஆகவே ஐயா உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கிறதுனால அவங்க மனைவி வந்து டீச்சர் புருஷ வகுப்புல அவர் நிறைய வந்திருக்கு. ஒரு பத்து நிமிடம் இந்த கூடுகை குறித்து நான் சொல்வதை விட இது போல சகோதரர்கள் சொல்வது நேர்த்தியார். கர்த்தர் நல்லவர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக எனக்கு கொடுத்த வாய்ப்பு வேத வாசிப்பு. இது திடீரென்று சாட்சி. உண்மையாகவே சாட்சி என்றால் நான் உற்சாகமாயிடும். ஏன்னா கர்த்தர் செய்த மகத்துவமான அற்புதமான மேன்மையான சாட்சிகள் அநேகம் உண்டு. நான் ஒரு நாள் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஆனா அதிகம் எனக்கு டைம் இதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதே மாதிரி வேத வாசிப்பு மட்டும் தான் கிடைச்சது. அஹ் இப்பொழுது கூட எங்களுடைய ஜெப குழுவை ரயில்வே எம்ப்ளாயிஸ் பிரேயர் பிரேயர் அது உருவானதை பத்தி நம்ம இயற்கை சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட மீண்டுமாக அதை பத்தி சொல்றதை பெருவாங்க கர்த்தருடைய நாம மகிமை மகிமைப்படணும். ஏன்னா ஒரு ரயில்வே எம்ப்ளாயர் ஒரு ஒர்க் ஷாப் அவ்வளோ எத்தனையோ பேர் ஆயிரம் பேர் இருக்காங்க இல்லையா? அவ்வளோ பேர்களுக்கு மத்தியில ஒரு சிறு ஒரு கூட்டமாக நாங்கள் இணைந்து, பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக நாங்கள் இணைந்து, கர்த்தர் ஏவுதலின்படி, பரிசுத்த ஆவியானவர் ஏவுதலின்படி ஐயாவின் மூலமாக அந்த கொரோனா காலத்தை எல்லாம் ஒரு தகைச்சு போயிருங்க இல்லையா? என்ன பண்ணணுமோ எது பண்ணணுமோ ஒரு அங்க ஒரு சர்ச்சைக்கு போக முடியல, ஒரு வெளியே போக முடியல, ஒரு பயம், எல்லாருக்கும் அந்த பயம் ஆட்கொண்டது. ஆனாலும் கூட ஒரு சிலர் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் ஏவுதலின்படி அதே போன்றுதான் ஐயாவின் மூலமாக ஏவப்பட்ட அந்த ஒரு உந்துதல், ஒரு கான்ஃபரன்ஸ் மூலமா ஒரு பிரேயர் ஆரம்பிக்க பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார். அப்போ ஆரம்பித்த அந்த பிரேயர் இன்றைய நாட்களில ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு நாட்கள் கடந்து போச்சு. அத்தனை நாட்கள் வெற்றிகரமாக யாருமே இல்லாத கூட ஒரு சிலரை கொண்டு அதை விட்டு விடாதபடி சபை கூடுதல் விட்டு விடாதபடின்னு சொல்ற மாதிரி அந்த இயக்கத்தை, அந்த ஐக்கியத்தை விட்டு விடாதபடி இந்நாள் வரை கர்த்தர் கிருபை செய்து அதை நடத்தி வர கிருபை வருகிறார், பாராட்டுகிறார். அதுவும் அது மாத்திரம் இல்ல, அநேக அந்த பணிமனையில ஒர்க் ஷாப்ல அநேகர் எங்களை அதை பார்த்து, ஜெபத்தை பார்த்து எங்களுக்கும் அற்புதம் நட- நடக்காதா சகோதரர் சொன்னாரு. அது மாதிரி வந்து ஜாயின் பண்ணி பிரேயர் பிரேயர் பட்டு ஒரு அற்புத சுகத்தை பெ- பெற்றிருக்கிறார்கள். இந்த பாருங்க, கிட்னி இதானது மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாத அது மாதிரி நிறைய சாட்சிகள் தான். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். ஐயா, இன்னும் ஒரு டைம் இருந்தா கிடைக்குமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
பர்சனல் சொல்லட்டுமா? சாட்சியை சொல்லட்டுமா? கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து அட்லீஸ்ட் ஒரு சா- சா- சாட்சிகள் அநேகமா உண்டு.
எத்தனை மணிக்கு மீட்டிங்?
அந்த சாட்சிகளுக்காகவே ஆண்டவர் ஏற்படுத்தி நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாட்சிகள் உங்களுடைய விசுவாசத்திற்கு உதவியா இருக்கும், பெருசா இருக்கும். இந்த காலகட்டத்துல நாம உபவாசமும் ஜெபமும் எடுக்கிறோம். லெந்து நாட்கள் சொல்றாங்க இல்லையா, இந்த லெந்து நாட்கள்ல உபவாசமா இருக்கும், ஜெபமா இருக்கும். அதுமோ அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில இந்த கொஞ்சம் சீக்கிரத்துல முடிச்சிடறேன் பாருங்க. உபவாசம், இந்த உபவாசம் என்கிற அந்த செயல் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா சொல்லி முடிச்சார். ஒரு மனுஷனுக்கு முகத்துல அழகு எதுங்க? எது அழகு? சிரிப்பு அழகு கரெக்ட் தான், சிரிப்பு சிரிப்பாங்க. கண்ணு இல்லாம மனுஷன் அழகுன்னு சொல்லுவாங்க. கண்ணே இல்லாம கொஞ்சம் அழகா இருப்பான். ஆனா ஒரு மூக்கு இல்ல எப்படி இருக்கும்? நான் சகிக்க முடியாது. நான் என்ன ஒருத்தர் பார்த்திருக்கேன், நான் மூக்கே இல்லாத மனுஷனை பார்த்திருக்கேன் வெள்ளூர் பகுதியில. ஒரே அவ்வளவு ஒரு இதுவாதான். அதே போன்று மனுஷனுக்கு கரங்கள், இந்த கரங்களை வந்து பாதுகாப்புன்னா நகம் சொல்லுவாங்க, பாதுகாப்பு. அதே போன்று இந்த கரங்களுக்கு வந்து அழகு வந்து நகம் தான். இந்த நகம் வந்து நான் சிங்கப்பூர் தேசத்துல வந்து ரெண்டாயிரத்தி மூணுல வேலை செஞ்சிருந்தேன். வேலை செஞ்ச நாட்கள்ல சில நாட்கள்ல வந்து என்னாச்சுன்னா, இந்த நகங்கள் இல்லையா, பத்து பத்து விரட்டுல நகங்கள் ஒவ்வொன்னா வந்து சொத்தையாகி போச்சு. இதுக்கு அந்த அந்த தேசத்திலேயே, சிங்கப்பூர் தேசத்திலேயே எத்தனையோ மாசங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து சாப்பிட்டு அப்புறம் அந்த நாட்டை விட்டு திரும்பி இங்க நம்ம இந்தியா நம்ம நாட்டுக்கு வந்தாச்சு, தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. தமிழ்நாட்டுல வந்தும் அநேக மருந்து மாத்திரைகள், ஜபங்கள் கூட தான், போகாத இடம் கிடையாது. பெரிய பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அவங்க எல்லாம் போய் எதுக்குமே முடியலங்க. ஐயா சொன்னாங்க இல்லையா, நான் ஒரு சூப்பர்வைசர் சொல்லி நான் என்ன பண்ணணும், எழுதணும், ஒரு ஆபீஸ் கிட்ட பேசணும். அப்போ எப்படி எப்படி இருக்கும் பாக்கிறதுக்கு? ஒரு அருவருப்பா இருக்கும். எனக்கே தோணும். போன மாசத்துல எங்க ரயில்வே ஹெட் ஆபீஸ்ல ஒரு உபவாச குழு வச்சாங்க, ஒரு உபவாச மீட்டிங். அதுல எனக்கு கலந்து சொன்னாங்க. ஒரு மாசம் மாசம் வைப்பாங்க. அதுல நான் என்ன பண்ணேன், கலந்துக்க முடியல, வேலை நிமித்தமா. ஒரு நாள் அதே ச- சனிக்கிழமை உபவாச கூட்டத்தை கலந்து சொன்னாங்க, போயிருந்தேன். ஒரு ஒரு அஹ், ஒரு சகோதரி சொன்னாங்க, அவங்களுக்கு இதே மாதிரிதான் நகங்களை வந்து பிரச்சனை இருக்காங்க, அவங்க சர்ஜரி பண்ண சொன்னாங்க. இந்த சர்ஜரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், அப்பதான் குணமாகும் சொன்னாங்க. அவங்க பண்ண வழி இல்ல. கடைசியில அவங்களுக்கு இஸ்ரேல பொறுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இஸ்ரேல் இஸ்ரேலை பொறுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அங்க வந்து யோர்தான் நதியில போய் குளிச்சாங்க. யோர்தான் நதியில குளிச்சுட்டு அவங்க கரையேறி வந்து மறுபடியும் வேன்ல போறாங்க இல்லையா? போகும்போது பார்த்தா அவங்க போய் மறு கை மாதிரி ஆயிடுச்சான். யோர்தான் நதியில குளிச்சு நம்ம வேதத்தை தான் வாசிக்கிறோம். நம்ம எத்தனை பேர் யோர்தான் நதிக்கு போக முடியும்? யாரும் போக முடியும்? ஆனா ஐயா நான் வந்து எனக்கு அந்த நேரத்துல அவங்க அவங்க சாட்சி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆண்டவர் அங்கேயும் அதை சொல்ல முடியாது பண்ணார். எனக்கு இது மாதிரிதான் எத்தனையோ மருந்து மாத்திரைகள், ஸ்பெஷலிஸ்ட் நம்ம ஜிஹெச்ல ஒரு ஆறு மாசம் மாத்திரை, புஷ்பவாக்க தம்பையான ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அவர்கிட்ட ஒரு மாத்திரை, என்னென்னமோ சிங்கப்பூர்ல ஆறு மாசம் எதை பண்ணி ஒண்ணுமே நடக்கல. சர்ச்சில் போய் ஜெபம், கடைசியில விஜய் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எங்க அம்மா ஒரு இது கூட்டு போயிருந்தாங்க ஒரு செக்கப்புக்காக. அந்த இடத்துல போகும்போது அங்க ஒரு டாக்டர் பார்த்தேன், skin specialist doctor Tanuja Reddy அப்படிங்கிற ஒரு டாக்டரை பார்த்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பரவாயில்லைங்களா? சரி சரி, ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த டாக்டரை பார்த்தேன். அவங்க ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அதையும் போட்டு பார்த்தேன். எதுலையுமே செட் ஆகலையா. அந்த மாத்திரையை கொண்டு வந்து வீட்டுக்கு தூக்கி போட்டுட்டேன். என்னுடைய புக்ஸ் புக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க தூக்கி போட்டேன். அம்மாவை கூட்டு வந்துட்டேன். ஒரு நாள்ல எங்க பணிமனையில நான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கும் போது எங்க சர்ச் அரக்கோணம் சர்ச் அந்த தாய் சபை, அங்க ஒரு மெசேஜ் வந்துச்சு, ஐயா இந்த எல்டர் இறந்துட்டாரு, நீங்க வரணும்னா. அன்னைக்கு சாயங்காலம் போகும்போது ஆவியானவருடைய உந்துதல், ஆவியானவருடைய உந்துதல நீ உபவாசம் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர்கிட்ட பேசினார். ஐயா பாருங்க, நான் எதுக்காக நான் இருந்து உபவாசம் இருக்கல, எந்த ஒரு எந்த ஒரு காரியத்துக்காக நான் உபவாசம் இல்லை, ஆவியானவரின் தூண்டுதலின்படி அன்று நான் தீர்மானித்தேன் உபவாசம் இருக்கணும்னு சொல்லிட்டு. என்னுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் உபவாசம், முதல் உபவாசம், ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு மேற்கொண்ட முதல் உபவாசம். அடுத்த இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை நான் உபவாசம் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தீர்மானித்து என்ன பண்ணேன், அன்றைக்கு காலை முதற்கொண்டு முழு நேரமாக பச்சை தண்ணி தவிர வேற எதுவுமே நான் எடுத்துக்கல. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு வேலை. இப்ப நான் சூப்பர்வைசரா இருக்கேன், சீனியர் செக்ஷன் சொல்லுவாங்க, அப்படி இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து டெக்னீஷியனா இருந்தேன், வேலை செஞ்சிருந்தேன், மிஷின்ல வேலை செய்வேன். அன்னைக்குன்னு பார்த்து அவ்வளவு மிஷின்ல ப்ராப்ளம், அவ்வளவு வேலை இருந்துச்சு. அந்த வேலையை மத்தியில் கூட முழு உபவாசத்தை இருந்து கிருபை செய்தார். முடிஞ்சிச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு போயிட்டேன். நான் வீட்டுக்கு போயிட்டு நாலு மணிக்கு ட்ரெயின் ஏறிட்டு ஆறு மணிக்கு அரக்கோணம் அரக்கோணம் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணேன். என் ரூம்ல போயிட்டு முழங்கால் பண்ணிட்டு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு என் கண்ணை வச்சு பார்க்கும்போது நான் தூக்கி போட மாத்திரை, அந்த புக்ஸ் மேல அந்த மாத்திரை இருந்துச்சு. நல்லா கேட்டுங்க, என்னென்னவோ மாத்திரை, என்னென்னவோ டாக்டர், இதே மாத்திரை நான் போட்டேன். போட்டு என் சலிச்சு போய் தூக்கி போட்டேன், அந்த புக்ஸ் மேல தூக்கி போட்டேன். ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் கண்ணு வச்சு பாக்குறேன், அந்த மாத்திரை என் கண்ணில் பட்டது. ஆவியான உணர்ந்தாரு, அதை நீ மறுபடியும் போடுங்க.
அந்த மாத்திரையை மறுபடியும் சனிக்கிழமை போட்டேன். ஐயா உண்மையாகவே சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எத்தனை வருடங்கள், எத்தனை மருத்துவர்கள், எத்தனை ஸ்பெஷலிஸ்ட் ஜெபம், ஆனால் முடியாத அந்த காரியம் பாருங்க. தொடர்ந்து மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துல என் கை மறு கை போல ஆயிடுச்சு. என் கை மறு கை போல ஆயிடுச்சு. காரணம் உபவாசமும் ஜெபமும். என்னதுங்க? உபவாசமும் ஜெபம். ஜெபம் மட்டும் இல்ல, உபவாசத்தோடு கூடிய அந்த ஜெபம், உபவாசத்தோடு கூடிய அந்த ஜெபம் தீர்க்க முடியாத இது ஒரு அருள் பார்க்கறதுக்கு எனக்கு சகிக்காது. இதான் எல்லாவற்றுக்கும் இல்லைங்களா? நானும் என் மனைவியும் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கோம். ஒரு வீட்டுக்கு போன விசுவாசி சாப்பாடு போட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், என் மனைவி உட்கார்ந்து இருக்காங்க. அந்த விசுவாசி பார்த்து சொல்றாங்க, கையை பார்த்துட்டு, இதே மாதிரிதான் கை இருந்துச்சு எங்க சித்தப்பா எனக்கு ரெண்டு வருஷம் இறந்துட்டாருமா அவரு. எங்க மனைவி எப்படி இருக்கும்? ஓ, இந்த மனுஷன் என்ன செத்துருவானா அப்படின்னு தோணும் இல்லையா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு குணப்படுத்துற மாத்திரம் இல்ல, ஜீவனோடு வைத்திருக்கிறார். அவங்க விசுவாசி சொன்னாங்க ரெண்டு வருஷத்துல சொல்லிட்டு, கர்த்தர் அற்புத சுகத்தை தந்து, யாரும் தர முடியாத ஒரு மகத்துவமான சுகத்தை தந்து ஜீவனோடு சாட்சியாக வைத்திருக்கிறார். பிசாசின் கிரியைகள் அவனுடைய தலை நசுக்கப்பட்டது, அவன் வெட்கப்பட்டு போனான். கர்த்தரை நாம மகிமைப்படட்டும்.
கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். நல்ல ஜீவன் உள்ள ஒரு.